பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய சுதந்திர தின நன்னாளில் நம்மளுடைய திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன சைவ திருமுறை வகுப்பு நெய்வேலி வட்டம் இருபத்தி நாலு இன்றைய தினம் காந்தார பண்ணில் அமைந்த நான்காம் திருமுறையை நாவுக்கரசு பெருமான் அருளிய நவரோஸ் ராகத்தில் அமைந்த பழமொழி பதிகம் என்று அடைமொழியால் வழங்கப்படுகின்ற மெய்யெல்லாம் வெந்நீர் சன்னித்த மேனியார் என்பதை அடியார்கள் பாட நாமெல்லாம் கேட்டு மகிழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். மெய்யெல்லாம் வெந்நீரு தான் தொழாதே உள்ளமிட்டு கல்வந்த கல்வனே தள்ளி போக்கி விதியின்றி போனவாறே பொய்கடுவேனை புகழோர் கொண்டு பொன்னாக தனியேனை புகழ் பெய்து பொருட்படுத்த ஆரூரரை கையில் உண்டு. ஆரூரனை இட்டவாறே வாயில் வீழ கருகினேனே ஒன்றை அறுத்தானை ஆரூரில் அம்மானை ஆறாளம் உண்டு கண்டம் கருத்தானை கருதாதே கரும்பிரு இரும்பு கடித்தவாறே கரும்பிருக்க இரும்பு கடித்தெய்தவாறே. தென்னாருடைய சிவனே போற்றி, சிவனே போற்றி. நாவுக்கரசு பெருமான் அருளிய திரு அங்கமாலை பனிரெண்டு பணுவல்களை கொண்டது. சாதாரி பண்ணில் அமைந்த இந்த பாடலை நாம் பாடி மகிழ்வோம். முதல் ஒன்பது பாடல்களிலே கருவிகளிடம் உயிர் பேசுவது போல அமைத்து, பத்தாவது பாடல் பதினொன்றாவது பாடல் உயிரோடு ஒன்றி, பனிரெண்டாவது பாடத்திலே பாடலிலே உயிரானது சிவத்தை அகத்தை காணுகிறது சிவோகம் பாவனையில் என்பது போல இந்த பாடலை அமைத்திருப்பார். நாவுக்கரசர் இரண்டு பாடல்களிலே இரண்டு தலங்களை குறிப்பிடுகிறார். திருக்கோகர்ணம் ஒன்றும் திரு குற்றாலம் ஒன்றும் என்று இந்த பொதுப்பதிகத்திலே சுவாமிகள் நினைவு கூறுகிறார். தென்னாருடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
நெய்வேலி வட்டம் இருபத்தி நாலு திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன பயிற்சி மையம்.
திருச்சிற்றம்பலம். தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கனிந்து தலையாலே வழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள எரி போல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாய் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கை கால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று கைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர். ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என் நாதையு வாக்கையால் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுடா கால்களால் பயனென் உற்றாராருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றாராருளரோ. இருமாந்திருப்பன் கொலோ ஈசன் பல்கன தென்னப்பட்டு சிறுமானேந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கு இருமாந்திருப்பன் கொலோ. தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடுனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். தேடி தேடுனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். ஏ.
திருமுறை பண்கொல்லி. குற்றாயினவாறு விளக்ககிலே கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றில் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது நான் அறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாக வந்தன்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீன் அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கேடில வீரட்டான துறை அம்மானே அம்மானே.